விருப்பம் தான். டேய் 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 வா, கிடைக்கு பாரு. டேய் உருவு எடுத்து போறா, டேய் எடுத்து போறா. ஏய் பிளாட்டா கேட்டுங்கப்பா, பிளாட்டா கேட்டுங்க, பிளாட்டா கேட்டுங்க. இதெல்லாம் எடுத்து போடுங்க, பிளாட்டா போடுங்க, பிளாட்டா போடுங்க. ஏய் செந்தில பிளாட்டா 500 ரூபாய். 500 500 500. பாக்ஸுக்கு 5 கிலோ தள்ளிக்கங்க. 500 ரூபாய். 500 500 500. அரை கிலோ ஒரு கிலோ மேல 510 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 550 ரூபாய், 550 ரூபாய். பிளாட்டு தானே, பிரிக்கலாம் கழிக்கலாம் மாட்டேன். 550 ரூபாய். ஏய் பாசிட்டு, ஏ வாது. பிளாட்டுனா என்ன? பிளாட்டு இதை செவுலும் கிளப்பக்கூடாது, இதுவும் கிளப்பக்கூடாது. 550 ரூபாய், 550 ரூபாய், 550, 50 50 50, 550 ரூபாய். செந்தில கேள்வி இருக்கா? 550 ரூபாய் பிளாட்டு. 560 ரூபாய். மச்சான் கேள்வியில இருந்து 560 ரூபாய். பிளாட்டு 560 ரூபாய். 560, 70 ரூபாய், 570 ரூபாய். பிளாட்டு ரூபாய். செவுலாம் கிளப்ப மாட்டேன். 570 ரூபாய், 570 ரூபாய், 570 ரூபாய், 570, 570 ரூபாய், 570. யாருக்கு கேள்வி இருக்கா? 570 ரூபா பிளாட்டு தான்ப்பா. 570 ரூபாய், 570 ஒன்னாம் தரம். 570 ரூபாய், 570 ரூபாய், 570 ரூபாய் ரெண்டாவது தரம். 570, 570 ரூபாய். இச்சப்பா. ஏய் பாக்ஸ் 5 கிலோ சொன்னா, டேய் பாக்ஸ் 5 கிலோ
பிச்சப்பா. ஏ பிச்சு.
கொள்ளுமா? 40 கிலோ 30 கிலோ. 500 ரூபாய், 500 ரூபாய், 550 ரூபாய், 600 ரூபாய், 600 600 650 ரூபாய், 650 ரூபாய், 650, 700 ரூபாய், 700, 750 ரூபாய், 750 குப்பலா 750 ரூபாய், 750 50 50, 800 ரூபாய், 800, 800 ரூபாய், 850 ரூபாய், 850, 850 ரூபாய், 850, 850. கேள்வி இருக்கா? 850 ரூபாய், 850, 850 ரூபா. முதச்சேரி அம்மா கனகப்பிள்ள மாப்பிள 850 ரூபா முதச்சேரி அம்மா.
ஏ அக்கா கணக்கப்பிள்ள குறைச்சி போடுங்க, கிராக்கியா இருக்கு.
அதை கொட்டி விடுங்க, அதை கொட்டி விடுங்க, டக்கு டக்குன்னு கொட்டி விடுங்க.
எவ்வளோ பெரிய?
ஏ இந்த கோராய் பாரு, கோராய் பாரு. இது 500 ரூபாய், 500 500 500 500 500, 550, 600, 650, 700 ரூபாய், 700 ரூபாய், 750 ரூபாய், 750, 800 ரூபாய், 800 ரூபாய், 850, 900 ரூபாய், 900, 900 ரூபாய், 1000 ரூபாய், 1000 1000, 1050 ரூபாய், 1100 ரூபாய், 150 ரூபாய், 200 ரூபாய், 250 ரூபாய், 1250, 1250 ரூபாய், 1250 யாருக்கு கேள்வி இருக்கா? 1250, 1250 ரூபாய். ராமலிங்கம். டேய் நாளைக்கு வந்துடுறேன்.
ரெண்டு மூணு ஏழு எடுத்திருக்கேன்.
ஏ நண்டு 700 ரூபாய், 700 700, 750 ரூபாய், 800 ரூபாய், 850, 900, 1000 ரூபாய், 1050 ரூபாய், 1100 ரூபாய், 1100. ஏய் 1100, விலை கொடுக்குற கேட்குறியா? 1150 ரூபாய். 1150, 1150 இங்க கேள்வி. 200 ரூபாய், 200, 200, 250 ரூபாய், 250 ரூபாய், 250, 1250, 1250, 1250, 150. கணக்கப்பிள்ள, ஏ ஏ பிச்சாப்பா, ஏ பிச்சாப்பா, எல்லாம் இங்க நிக்காம ஆள் ஒரு போங்கடா. 1250 100. அல்றா அல்றா, 1250 100. சொந்த பொருளை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நீ வியாபாரி மாதிரி நடந்துக்கிற. ஏ அஞ்சலா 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 அஞ்சலா, ஏ பெருமையா, ஏ பெருமையா, ஏ இதை பாரு, வெறும் 2000 ரூபாய். ஏ 2100, 200, 300 ரூபாய். 2300, 400, 500, 600, 700, 800 ரூபாய். 900 ரூபாய். ரெண்டு 3000 ரூபாய். 3100 ரூபாய், 600 ரூபாய், 300, 400, 500, 600, 700, 800, 4000 ரூபாய். 4100 ரூபாய், 4100, 4100, 100, 4100 ரூபாய். 4100 கேள்வி இருக்கா? 4100, 4150 ரூபாய், 200, 500 ரூபாய், 4500 ரூபாய், 4500, 4500, 4500, 550 ரூபாய், 600 ரூபாய், 650 ரூபாய், 700 ரூபாய், 700 ரூபாய், 4700, 4700, 750 ரூபாய், 800 ரூபாய், 850 ரூபாய், 900 ரூபாய், 950 ரூபாய், 4950, 4950, 4950 ரூபாய், 4950 கேள்வி இருக்கா? யாருங்க? யாருங்க? 5000 ரூபாய், 5000, 5000 ரூபாய், 5000, 5000, 5000 ரூபாய். ஆஜி மீன் தாலையை கொண்டு, தாலையை கொண்டு மச்சான், எடைக்கா ஏலத்துக்கா?